ஒரு நாளைக்கு கோபால் சொந்தம், ஒரு நாளைக்கு குப்பனுக்கு சொந்தம்.
நாளைக்கு கோழி முட்டை போடல.
போடுறியா?
போட்ட முட்டைக்கு பதில் சொல்லு.
டேய், ஒரு முட்டை இருக்குதா? ஆம்லெட் போடுவோம். இல்ல ஆபாயில் போட ஆளுக்கு பாதி.
உலகத்திலேயே ஆஃப் ஆயில ரெண்டா பிரிக்கிற மொத பாடுஸ் நீ தான்.
ஏய் டேய் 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 அவசரத்துல டேய் இருடா.
ஆஃப் ஆயில் ரெண்டா பிரிப்பியா? ஏய், ஆஃப் ஆயில ரெண்டா பிரிப்பியா?
இல்ல அப்படியே சுத்தி வச்சு அப்படியே வாயில போட்டுக்குவாரு.
அப்படி எப்படி ரெண்டா பிரிப்பி நீ?
சரிடா.
ஒய் ஒய்
இருடா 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 இருடா
ஏங்க அப்படியே ஒழிவாது.
டேய் இருடா. டேய் ஆம்லெட் போட்டு ஆளுக்கு பாதி.
கோபாலுக்கு ஆம்லெட் பிடிக்கல.
கோபாலுக்கா ஏண்டா கோபால் அப்பெல்லாம் பிடிக்கலான்றான், ஆம்லெட்டும் பிடிக்கலான்றான்.
ஆம்லெட் பிடிக்கல.
டேய் ஒரே குழப்பம்.
சரி, இவனை கேட்டு பாருங்களேன்.
டேய் எப்படா பிரிக்கிறதா?
எப்படி பிரிக்கிட்டா மயிர புடுங்கு.
இல்லடா கூட இருக்கிற ஒரு ஒத்த.
கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. இப்ப அடி வாங்க தப்பிக்க போறான் அவன்.
ஏய் விட மாட்டேன். ஏதாவது ஒரு பாயிண்ட் பிடிச்சி.
ஏயா ஐயா ஐயா அவரே சொல்ல சொல்லுங்க பதில்.
அவரே கேளுங்க.
டேய் நீ சொல்ற பதில்.
அப்ப தோல்வி நீ ஏற்றுக்கொண்டாயா திருமகனே?
என்னடா இங்க புராணமா ஓடி ஏற்றுக்கொண்டு.
அதெல்லாம் பேசக்கூடாது. அப்ப தோல்வி நீ ஏத்துக்கணும்.
சரி, நான் சொல்லணும்.
இப்ப முட்டை கொண்டா பதில் சொல்லணும். கடவுளே வந்தாலும் இந்த மாதிரி கேள்விக்கு எவனாலும் பதில் சொல்ல முடியாது.
அப்ப நீ எப்படி சொன்ன? நீ எப்படி சொன்ன?
அப்பா சாமி
நல்ல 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 ஒருத்தனுக்கு பொந்தோன்னாக்கா வாக்கு மீற மாட்டான்.
அப்ப நான் பல பேருக்கு பிறந்தவன், நான் உன்னை அடிச்சிருந்தேன்.
நீ தான் சொல்லிட்டு நீ சொன்ன, நீ
பல பட்டியா அப்படின்னு
ஏய்
பதில் சொல்லிட்டு பாத்து.
ஏங்க அப்படின்னா பல பட்டியா
ஏய் உன் பேச்ச கேட்டு
பதில் சொல்லிட்டு அடிக்கிற சொன்னல, நீ
ஏங்க
இருடா
பதில் சொல்லிட்டு அடிக்கிற சொன்னல.
இருடா.
ஏங்க
இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னு சொன்னேன். இவனுக்கு தெரியல. தெரியாத ஒரு கேள்வி நம்ம கிட்ட கேட்டு நம்மளை குழப்பி மக்களை குழப்பிட்டான். எங்க டேய் வாடாங்க.
நான் வகுத்துக்கு சோறு தோன்றேன், அது உனக்கு தான் தெரியும்.
அப்ப நாங்க யார் அருமை கட்ட பிரியாணி தான்.
பிரியாணி பிரியாணி.
பிரியாணிங்க பிரியாணி.
சரி, அதை விட அந்த விஷயம் என்ன தெரியுமா?
டேய் சோழபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மாமன்னருக்கு அருகாமருக்கும் தளபதி விஷக்கோடி இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இந்த குடும்பத்திற்காகவும் இரவென்று பாராமல் பகலென்று பாராமல் உழைத்து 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 நான் ஓடாக தேய்ந்தவன்.
அவசரமாக மன்னர் அழைத்தபடி உத்தரவு. நல்லா பாக்குறவங்க அப்புறம் கலர் அடிக்க போறாங்க.
போடா.
ஏன்?
நீ ஓட தெரிஞ்சுக்கிற, நீ ஊர் சோத்தை துண்ணு உங்க மேல பிரமண சோத்தை தான் பேசி ஆக்கினுக்கிற.
ஏய் அப்படி உழைத்த எனக்கு இந்த சோழபுரி நாட்டிலே தகுந்த மரியாதை இல்லை.
ஆஹா,
ஏய் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, கைமேல் பலன் இல்லை, அவமானப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
கிடையாது. சரி, வருவோம்.
இதற்கு நேரம் காலம் ஒன்று கூடி வரும். அப்போது விஷக்குடி நானும் என்று காட்டுகிறேன். புறப்படும்.
ஆகட்ட புறப்பாடு.